பிரம்மதேவர் தம் புதல்வர்களுடன் வருகை புரிதல். படைப்புக் கடவுளான பிரம்மதேவன் தன்னுடைய நான்கு புதல்வர்களுடன் வருகை தந்து நான்மறைகளின் மங்கள ஒலியை ஒலிக்கச் செய்து கொண்டிருந்தார். திருமணச் சடங்குகள் யாவும் வேதத்தில் கூறியுள்ளபடியும் மற்றும் சிவாகமத்தில் கூறியுள்ளபடியும் நிறைவாக செய்து கொண்டிருந்தனர். சகலமும் கொண்டிருந்த யோகியாக இருந்து வந்த சிவபெருமான் தடாதகை பிராட்டியாருடன் திருமணம் செய்து கொண்ட இந்த காட்சியைக் கண்டு அங்கிருந்த அனைவருக்கும் எல்லையில்லா ஆனந்தமும் உலகில் இருந்து வந்த ஜீவராசிகள் அனைத்தும் பேரின்பம் அடைந்தன. பின்னர் திருமால், நான்முகன், சிவகணங்கள் மற்றும் ஏனைய மற்ற தேவர்கள் என அனைவரும் மகிழ்ச்சியடைந்தனர். திருமண வைபவம் இனிதே நிறைவு பெற்ற பின்பு சோமசுந்தர பாண்டியக் கடவுளார் பாண்டிய நாட்டின் ஆட்சிப் பொறுப்பை ஏற்று நல்லாட்சி முறையில் நாட்டினை வழிநடத்திக் கொண்டிருந்தார். அரியணையில் வீற்றிருந்த எம்பெருமான் முப்படைகளின் அணிவகுப்புகளையும் மரியாதைகளையும் ஏற்றுக்கொண்டார். பின்பு தங்களின் திருமணத்திற்கு வந்தவர்களுக்கு அமுதம் படைக்க ஆணையை பிறப்பித்தார். அதில் தேவர்களும் குடிமக்களும் அடங்குவர். அமுதம் உண்பதற்கு முன்பாகவே தேவர்கள் மற்றும் மக்கள் யாவரும் பொற்றாமரை குளத்தில் நீராடி தங்களின் நியமங்களை முடித்து திரும்பிக் கொண்டிருந்தனர். அவ்வேளையில் திருமணத்திற்கு வந்திருந்த முனிவர் மக்களில் பதஞ்சலி மகரிஷியும் வியாக்கிரபாத மகரிஷியும் எம்பெருமானான சுந்தரபாண்டியனை வணங்கி, கருணைக்கடலே, உலகில் உள்ள அனைத்து உயிர்களின் ஒன்றாக இருப்பவரே, தேவரே, பொன்னம்பலத்திலே ஆடி அருளும் திருநடனத்தை காட்சி செய்த பின்பே நாங்கள் உணவு உட்கொள்வது அடியவர்களாகிய எங்களுடைய நியமம் ஆகும் என்று விண்ணப்பித்துக் கொண்டனர். அடியார்களுடைய விருப்பங்களை அவர்களின் ஆசைப்படியே நிறைவேற்றி வைக்கக்கூடியவரான கருணைக்கடலான எம்பெருமான் பொன்னம்பலத்தில் ஆடி அருளியுள்ள திருநடனத்தை மதுரையம்பதியிலே நடத்திக் காட்டுகிறோம். விராட புருஷனுக்கு தில்லையம்பதி இருதயம் என்றும் மதுரையம்பதி துவாதசாந்தி ஸ்தானம் ஆகும் என்றும் அருளினார். சோமசுந்தரனார் கூறியவற்றில் இதனை அறிந்து கொண்ட முனிவர்கள் மற்ற அவயங்கள் எங்குள்ளன என்று மிகவும் பணிவுடன் எம்பெருமானிடம் வினவினர். எம்பெருமானும் அவர்களின் எண்ணங்களுக்கு ஏற்ப தன்னுடைய மற்ற அவயங்கள் எங்கெங்கு உள்ளன என்பதைப் பற்றி எடுத்துரைக்கத் துவங்கினார். அதாவது திருவாரூர் என்பது மூலாதாரமாகவும், திருவானைக்கா என்பது சுவாதிஷ்டானமாகவும், திருவண்ணாமலை மணிப்பூரகமாகவும், தில்லையம்பதி அஜாகதமாகவும், திருக்காளத்தி விசுத்தியாகவும், காசி ஆஞ்சை திருக்கைலாயம் பிரம்ம மந்திரமாகும். இதில் மதுரையம்பதி துவாதசாந்த ஸ்தலமாகும். இதுவே மற்ற தலங்களிலேயே மேலான ஸ்தலமாகும் என்று திருவாய் மலர்ந்தருளினார். எம்பெருமானின் கூற்றுக்களைக் கேட்ட முனிவர் பெருமக்கள் எம்பெருமானுடன் திருக்கோவிலுக்குள் மிகுந்த அமைதியுடனும் பக்தியுடனும் புகுந்தனர். சோமசுந்தர பெருமானின் சக்தியால் இந்திர விமானத்தின் கீழ்ப்பகுதியில் வெள்ளியம்பலம் உருவாகியது. அந்த வெள்ளியம்பலத்தில் ஒளிமிக்க மாணிக்கப் பீடம் ஒன்று தோன்றியது. அந்த ஒளிமிகுந்த மாணிக்கப் பீடத்தின் மீது மெய் ஞான பேரொளி வடிவமாக வீற்றிருந்தார் எம்பெருமான். அவ்விடத்தில் தோன்றிய உடனே சிவகணங்கள் மொந்தை என்ற கருவியை முழங்கினர். நந்திகேஸ்வரர் மத்தளம் என்னும் கருவியை இசைக்கத் துவங்கினார். திருமாலும் இடக்கை என்ற இசைக்கருவியை இசைத்தார். திரிலோக சஞ்சாரியான நாரதரும் தும்புருவும் இசை பாடினார்கள். கலைமகளோ சுருதி கூட்டிக் கொண்டிருந்தார். சிவபெருமான் தூக்கிய இடது திருவடியானது குவிந்த செந்தாமரை மலரைப் போல் அமைந்திருந்தது. திருக்கரங்களிலே உடுக்கையானது அக்னியைப் போன்றிருந்தன. திருநீலகண்டன் சங்கு குண்டலம் கொண்ட திருச்செவியும் பரந்து விரிந்த செஞ்சடையும் வெண்ணிற திருமேனியும் விரிதல நயனங்கள் மூன்றும் பாம்புக் கச்சையும் கொண்டு உமையம்மையார் மேல் வைத்த திருப்பாவையும் புன்னகையும் கொண்டு திருநடனம் செய்து கொண்டிருந்தார். தேவியின் ஆணவத்தைப் போக்க விரும்பி எம்பெருமான் திருவிளையாடல் நடத்துதல். சிவபெருமான் திருநடனம் செய்யும் வேளையில் கங்கை நதி பாயும் ஒலியுடன் மங்கள நாதமும் இணைந்து கேட்கத் தொடங்கியது. மந்திர ஒலியுடன் வேதத்தின் ஒலியும் இணைந்து கரங்களில் ஏந்திய தீயின் ஒளியுடன் திருவடி சிலம்பின் ஒலியும் இணைந்த ஒலியானது அனைத்து இடங்களுக்கும் பரவத் துவங்கியது. எம்பெருமான் ஆடிய அவ்விடத்திலிருந்து உருவாகிய அந்த ஒலியானது அங்கிருந்த அனைவருக்கும் அமிர்தத்தைக் காட்டிலும் மிகுந்த இன்பத்தையும் பரவசத்தையும் அளித்துக் கொண்டிருந்தது. எம்பெருமானின் திருவடிகளில் விழுந்து வணங்கினார்கள். மேலும் எம்பெருமானை பலவாறாகத் துதித்து மனதாரவும் நாவாரவும் போற்றி வணங்கினார்கள். இவ்விரு முனிவர்களின் வேண்டுகோளுக்கிணங்கி ஆடிய அத்திருநடனத்தை தேவர்களும் முனிவர்களும் யோகிகளும் கந்தர்வர்களும் கிம்புருடர்கள் அவுணர்கள் ஆகிய எல்லோரும் தரிசித்து வாழ்க்கையின் பேரின்பக் கடலில் மூழ்கினார்கள். பதஞ்சலி மாமுனிவரும் சிவானந்தத்தில் மூழ்கி இறைவனை பலவாறாக தோத்திரம் செய்து அவரை புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்தார். வெள்ளியம்பலத்தில் திருநடனம் ஆடிக்கொண்டே இருந்த சுந்தரேஸ்வரர் இவ்விரு முனிவர்களையும் நோக்கி, முனிவர்களே, நீங்கள் விரும்புவது யாது என்று வினவினார். எம்பெருமானுடைய எதிர்பாராத இந்த வினாவிற்கு யாது உரைப்பது என்று அறியாமல் முனிவர்கள் இருவரும் எம்பெருமானை வணங்கி, எம்பெருமானே, தாங்கள் ஆடிக்கொண்டிருக்கும் இந்த தெய்வ திருநடனமானது எப்பொழுதும் எந்த காலத்திலும் இந்த வெள்ளியம்பலத்தில் நிலைத்து நிற்க வேண்டும் என்று வேண்டினார்கள். அடியவர்களின் வேண்டுகோளுக்கிணங்கி எம்பெருமான் வெள்ளியம்பலத்தில் ஆடிய நிலையில் இருந்தார். பின்பு திருமண விழாவிற்கு வந்த அனைத்து மக்களும் வயிறார உண்ண உணவு பரிமாறப்பட்டது. இலட்சக்கணக்கான மக்கள் வந்து உண்ட பின்னும் உணவானது குறையாமல் இருந்ததைக் கண்டு அங்கிருந்த காவலர்களும் சமையல்காரர்களும் தயங்கிக் கொண்டிருந்தனர். இவ்வளவு மக்கள் வந்திருந்தும் அவர்களுக்குத் தேவையான உணவுகளை சமைத்துப் படைத்தும் உணவானது குறையாமல் இருப்பதை எண்ணி வருந்திக் கொண்டிருந்தனர்.
பின்பு தங்களது ராணியான மீனாட்சி அம்மையாரிடம் சென்று நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்தனர். மீனாட்சி அம்மையாருக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனெனில் திருமண விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் உணவளித்து இன்னும் நம்மிடம் உணவானது மீதம் உள்ளதை எண்ணி மகிழ்ச்சி கொண்டிருந்தார். பின்பு எவ்வளவு உணவு இருக்கின்றது என்பதை காண உணவு விடுதிக்கு வந்து பார்வையிட்டார். மிகுந்த உணவுகள் மீதமாக இருப்பதைக் கண்டு ஒருவிதமான ஆணவத்துடன் காணப்பட்டிருந்தார். அதாவது மாப்பிள்ளை வீட்டாரிடம் இன்னும் சாப்பிடவில்லையோ என்று எண்ணி கணவரான சுந்தரேச பெருமானிடம் சென்று வினவினார். ஐயனே, தங்களின் உடன் வந்தவர்கள் இன்னும் உணவருந்தாமல் இருக்குமேயானால் அவர்களுக்குத் தேவையான உணவுகள் இங்கு தயாரான நிலையில் இருக்கின்றன எனவும் அவர்களை சென்று உண்டு வரச் சொல்லுங்கள் என்றும் கூறினார். பிராட்டியாரின் பேச்சில் ஒருவிதமான ஆணவம் இருப்பதை எம்பெருமான் புரிந்து கொண்டார். மனிதனிடம் ஆணவம் என்பது நுழைந்துவிட்டால் இறைவனை அடைவது என்பது சாத்தியமாகாது. அதுவே தேவியிடம் இருக்கின்ற ஆணவத்தைப் போக்க எம்பெருமான் ஒரு திருவிளையாடலை நடத்தத் துவங்கினார். பின்பு எம்பெருமானும் பூதக்கணங்களை அழைத்து சாப்பிடாதவர்கள் யாரேனும் இருக்கும் பட்சத்தில் சென்று சாப்பிடுங்கள் என்று கூறினர். எம்பெருமான் குண்டோதரனுக்கு வடவைத்தியை ஏற்படுத்துதல். திருமண விழாவில் அதிக வேலையின் காரணமாக பிறகு சாப்பிட்டுக் கொள்ளலாம் என குண்டோதரன் சாப்பிடாமல் இருந்து கொண்டிருந்தார். அதை அறிந்த எம்பெருமானும் குண்டோதரனை அழைத்து உணவு அருந்தி வர ஆணையை பிறப்பித்தார். எம்பெருமானின் ஆணையை எவராலும் மீற இயலுமா? எம்பெருமானின் ஆணைக்கேற்ப குண்டோதரனும் உணவருந்த சென்று கொண்டிருந்த பொழுது அவரது வயிற்றில் வடவைத்தியை எனும் கொடும் பசியை எரிய வைத்தார் எம்பெருமான். அதுவரை பொறுமையுடன் நடந்து கொண்டிருந்த குண்டோதரனுக்கு வடவைத்தியின் காரணமாக ஏற்பட்ட பசியினால் என்ன செய்கின்றோம் என்று அறியாத அளவில் இருந்ததால் மடப்பள்ளியில் நுழைந்தவுடன் தன் கண்ணில் பட்ட அனைத்து உணவுப் பொருட்களையும் உண்ணத் துவங்கிவிட்டார். அவ்வளவு உணவுகளையும் சாப்பிட்ட பின்பும் பசி அடங்கவில்லை. இன்னும் சாப்பாடு வேண்டும் என்று புலம்பிக் கொண்டே இருந்தார். குண்டோதரரின் புலம்பல்களை அறிந்த சமையற்காரர்கள் அவருக்காக மீண்டும் சமையல் செய்யப்பட்டு பரிமாறப்பட்டன. சமைத்து பரிமாறப்படும் உணவுகள் உண்ணப்பட்டு தீர்ந்து போயின. அவ்வளவு உணவு சாப்பிட்டும் இன்னும் பசிக்கிறதே பசிக்கிறதே என்று குண்டோதரன் புலம்பிக் கொண்டே இருந்தார். சமைத்த உணவுகளை மட்டும் இல்லாமல் பசியின் காரணமாக பழங்கள் மற்றும் காய்கறிகள் என அனைத்தையும் சாப்பிட்டு முடித்துவிட்டார். பால், தயிர் என எதையும் மீதம் வைக்காமல் அனைத்தையும் உண்ட பின்னும் தனக்கு இன்னும் பசியடங்கவில்லையே என்று புலம்பிக் கொண்டே இருந்தார் குண்டோதரன். நிகழ்ந்தவற்றை சமையல்காரர்கள் மீனாட்சி அம்மையாரிடம் உரைத்தனர். நிகழ்வது யாது என்று புரியாமல் நின்று கொண்டிருந்த மீனாட்சி அம்மையார் ஒரு தனி நபரால் இவ்வளவு உணவுகளை உண்ண முடியுமா என்றும் கேள்வி எழுப்பினார்.
அதற்கு சமையற்காரர்கள் அவன் வாயைத் திறந்தும் உணவுப் பொருளானது அவனது வாயை நோக்கி போய்விடுகின்றது. அரண்மனையில் வாங்கி வைத்திருந்த அனைத்துப் பொருட்களும் காலியாகிவிட்டன என்று கூறினர். அவ்வேளையில் அவ்விடத்திற்கு வந்த எம்பெருமானும் தேவியரை நோக்கி, நான் அனுப்பிய பூதம் உண்டது போக இன்னும் உணவு இருக்கும் பட்சத்தில் மேற்கொண்டு சில பூத கணங்களை அனுப்புவதாக கூறினார். எம்பெருமானின் கூற்றுக்களை கேட்ட பிராட்டியார் சிறிது வெட்கமடைந்தார். எம்பெருமானே, தாங்கள் அனுப்பி வைத்த ஒரு பூதமே அங்கிருந்த அனைத்து உணவுகளையும் முழுமையாக உண்டு முடித்துவிட்டது. மேற்கொண்டு சமைத்த உணவுகளையும் அவர் ஒருவர் மட்டுமே உண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார். மேலும் உணவு வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஐயனே, என்னிடம் உள்ள செல்வ வளத்தால் நான் உலக மக்கள் அனைவருக்கும் உணவளிக்க இயலும் என்ற கர்வம் கொண்டிருந்தேன். ஆனால் நான் கொண்ட செல்வத்தைக் கொண்டு தாங்கள் அனுப்பிய ஒரு பூதத்தின் பசியைக் கூட என்னால் போக்க முடியவில்லை. என்னை மன்னித்தருளுங்கள் என்று கூறி எம்பெருமானிடம் சரணடைந்தார். இதற்கு மேலும் தாங்கள் பூதங்களை அனுப்பினால் உண்பதற்கு எதுவும் இல்லை. அவர்கள் இந்த உலகத்தையே விழுங்கி விடுவார்களோ என்ற அச்சமும் உண்டாகின்றது. இப்பிரச்சனையிலிருந்து தாங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று பணிவுடன் கூறினார். குண்டோதரன் பெரும் பசியின் காரணமாக வெள்ளியம்பலத்தில் திருநடனம் புரிந்து கொண்டிருந்த சுந்தர பெருமான் முன்னிலையில் குவித்து வைத்திருந்த அன்னம் முழுவதையும் உண்ட பிறகு தனக்கு இன்னும் பசி தீரவில்லை, நான் என்ன செய்யட்டும், என்ன செய்வேன் என்று கதறி புலம்பிக் கொண்டே இருந்தார். பெருமூச்சுகளுடன் இந்நிலையை எண்ணி மனம் வருந்திக் கொண்டிருந்தார். சுந்தர பெருமான் வெள்ளியம்பலத்தில் ஆடிய திருநடனத்தைக் கண்ட வண்ணமே அவ்விடத்தில் அமைதியாக ஆனால் பெரும் பசியுடனும் சோர்வுடனும் அமர்ந்து கொண்டிருந்தார். பிரபஞ்ச நாயகனான சோமசுந்தரர் தடாதகை பிராட்டியாரை நோக்கி உள்ளத்தில் புன்னகை பூத்த வண்ணமே பசிப்பிணியால் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்ற குண்டோதரனுக்காக தமது சக்திகளில் ஒன்றாகிய உலகிற்குக்கே அன்னத்தை அருளும் அன்னபூரணியை அவ்விடத்தில் நினைத்து அருளினார். எம்பெருமான் அன்னபூரணியை நினைத்த மாத்திரத்தில் குண்டோதரன் அமர்ந்திருந்த அவ்விடத்தில் தயிர் அன்னத்தினை உடைய நான்கு பெரிய குழிகள் தோன்றின. சோமசுந்தரரும் குண்டோதரனிடம், பசிநோயால் வாடும் குண்டோதரனே, இந்த குழிகளில் உள்ள தயிர் அன்னத்தினை உண்பாயாக என்று அருளினார். குண்டோதரனின் பசி மற்றும் தாகத்தை சிவபெருமான் போக்குதல். குண்டோதரன் எம்பெருமான் இட்ட ஆணையின்படி தன்னுடைய இரு கைகளாலும் அன்னக்குழியிலிருந்து வெளிப்பட்டு வரும் தயிர் அன்னத்தை எடுத்து உண்ணத் துவங்கினார். அவர் கொண்ட பசிக்கு இணையாகவே தயிர் அன்னமானது தொடர்ந்து வெளிப்பட்டுக் கொண்டே இருந்தது. அன்னத்தை தொடர்ந்து உண்ட குண்டோதரனிடம் இருந்து வந்த பசியானது குறையத் துவங்கியது.
எம்பெருமானின் கருணையால் குண்டோதரனிடம் இருந்து வந்த பசியானது முற்றிலும் மறையத் துவங்கியது. அன்னக்குழியிலிருந்து வெளிப்பட்ட உணவினை உண்ட குண்டோதரனின் வயிறானது விரிந்து பெரிதாகத் துவங்கியது. அளவுக்கு அதிகமான உணவினை உண்ட மயக்கத்தால் என்ன செய்வது என்று அறியாமல் பூமியில் வீழ்ந்து புரண்டான். காலம் கடக்க அளவுக்கு அதிகமான உணவை உண்ட மயக்கத்தினால் நீர்வேட்கையும் ஏற்படத் துவங்கியது. குண்டோதரனுக்கு ஏற்பட்ட நீர்வேட்கையின் காரணமாக சத்திரத்தில் இருந்த அனைத்து நீரையும் குடிக்கத் துவங்கினார். சத்திரத்தில் இருந்த அனைத்து நீரையும் குடித்தும் குண்டோதரனின் நீர்வேட்கை குறையாது அதிகரித்த வண்ணமே இருந்து வந்தது. பின்பு குண்டோதரன் மதுரையில் இருக்கும் அனைத்து நீர்த்தேக்கங்களையும் தேடிப்போய் அங்குள்ள அனைத்து நீரினையும் அருந்தினான். குண்டோதரனுக்கு ஏற்பட்ட நீர்வேட்கையின் காரணமாக மதுரையில் இருந்த அனைத்து நீர்நிலைகளும் நீரின்றி வற்றத் துவங்கின. இவ்விதம் மாக்கள் அருந்த வேண்டிய அனைத்து நீரையும் பருகியும் குண்டோதரனுக்கு ஏற்பட்ட நீர்வேட்கை குறையாமல் மென்மேலும் அதிகரிக்கத் துவங்கின. குண்டோதரன் பல இடங்களில் தேடியும் நீர் கிடைக்காமல் இறுதியில் சோமசுந்தரரிடம் சென்று, ஐயனே, அடியானுக்கு பசிவேட்கையால் ஏற்பட்ட இன்னல்கள் நீங்கி இப்போது நீர்வேட்கை அதிகரித்து உள்ளது. இந்நகரத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளில் உள்ள நீரினையும் பருகியும் என்னுள் ஏற்பட்ட நீர்வேட்கையானது குறையவே இல்லை. ஆகவே என்னுள் ஏற்பட்டுள்ள நீர்வேட்கையை தணிக்க வேண்டும் என்று உரைத்து சரணடைந்தார். சோமசுந்தரரும் குண்டோதரன் மீது கொண்ட அன்பின் காரணமாக தனது ஜடாமுடியில் குடிகொண்டிருக்கும் கங்கையை நோக்கி, கங்கையே, மதுரை மாநகரின் அருகில் ஒரு பெரும் நதியாக விரைந்து ஓடி வருவாயாக என்று ஆணை பிறப்பித்தார். கங்காதேவியும் எம்பெருமான் முன்பு தோன்றி வணங்கினார். முன்னொரு சமயத்தில் பகீரதன் பொருட்டு என்னை தீர்த்தமாக வெளியிட்ட போது என்னுள் மூழ்கின்றவர்களின் பாவங்கள் யாவும் களையும் வரத்தைத் தாங்கள் அளித்தீர்கள். இப்போதும் நான் ஒரு ஆறாகப் பாய்ந்தால் என்னை கண்டவர்களுக்கும் என்னுள் மூழ்கியவர்களுக்கும் பக்தியும் அன்பும் கல்வியும் மெய்ஞானமும் வீடுபேறும் பெறுமாறு தாங்கள் எனக்கு திருவருள் புரிய வேண்டும் என்று கங்கை வரம் வேண்டினாள். எம்பெருமானும் கங்கை தேவி வேண்டிய வரத்தை அருளினார். எம்பெருமானின் ஜடாமுடியில் இருந்து வெளிப்பட்டு நதி உருவம் கொண்டு ஆகாயத்தில் இருந்து எவராலும் கட்டுப்படுத்த முடியாத வேகத்துடன் கூடிய ஒரு பெரும் நதியாக ஆரவாரத்துடன் பாயத் துவங்கினார். கங்காதேவி சிறு ஆறாக மாறிப்பாயத் துவங்கிய வேகத்தில் பெரிய பெரிய மரங்களை பெயர்த்துக் கொண்டு வரத் துவங்கியது. எவராலும் கட்டுப்படுத்த முடியாத வேகத்தில் பெருக்கெடுத்து பாய்ந்து கொண்டிருக்கும் நதியினை கண்டதும் எம்பெருமான் குண்டோதரனை நோக்கி, இந்நதி நீரை பருகி உன் தாகத்தை போக்கிக் கொள்வாயாக என்று கூறினார். குண்டோதரன் நதியின் மத்தியில் சென்று இரு கைகளால் தண்ணீரை பருகினார். ஒரு வழியாக தாகம் தணிந்தார். நீர்வேட்கை தணிந்த குண்டோதரன் மகிழ்ந்து இறைவனின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினான்.
ஆனந்தத்தில் பல பாடல்களைப் பாடினார். அவரது பாடல்களைக் கேட்ட சிவபெருமான் தனது பூதக்கணங்களுக்கு தலைமை ஏற்கும் பதவியை அவருக்கு அருளினார். சோமசுந்தரர் மதுரை நகரத்தை செங்கோல் செலுத்தி சிறப்பாக ஆட்சி புரிந்து வந்தார். குண்டோதரன் தாகம் தணித்த நதியானது வைகை நதி என வழங்கப் பெற்றது. சிவபெருமானுடைய திருமுடியில் இருந்து தோன்றிய நதியாகியதால் இது சிவகங்கை எனவும் சிவதீர்த்தம் எனவும், யாராலும் கட்டுப்படுத்த முடியாத வேகத்தில் செல்வதால் இது வேகவதி எனவும், மதுரை மாநகரை மலை போல் சூழ்ந்து வருவதால் இது கிருதமலை எனவும் அழைக்கப் பெறுகின்றது. காஞ்சனமாலையின் விருப்பத்தை நிறைவேற்றிய எம்பெருமான் சிவபுராணம் சுந்தரபாண்டியனார் மதுரையின் அரசுப் பொறுப்பை ஏற்று அறவழி தவறாது ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார். எம்பெருமான் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்தில் அறம், பொருள், இன்பம் ஆகியவற்றின் பொருளைப் பற்றி உலக மக்கள் எந்த காலத்திலும் அறிந்து கொள்ளும் விதமாக முனிவர்களும் தவப்பெரியோர்களும் எம்பெருமானை சந்தித்துக் கொண்டிருந்தனர். அவ்விதமாக சந்திக்கும் காலத்தில் கௌதம முனிவர் மதுரைக்கு வந்து சுந்தர பாண்டியனாரைச் சந்தித்தார். தன்னிடம் எழுந்த அனைத்து சந்தேகங்களையும் கேட்டு அறிந்து கொண்டு சிவபெருமானிடம் விடை பெற்ற பிறகு தனது இருப்பிடம் நோக்கி செல்ல முற்படுகையில் மரியாதை நிமித்தமாக பிராட்டியாரின் தாயாரான காஞ்சனமாலை அம்மையாரையும் சந்தித்து விடை பெற்றுக் கொள்ள வந்தார். தன்னை காண வந்திருப்பவர் யார் என்று அறிந்ததும் அவரை அரண்மனைக்குள் அழைத்து வந்து அவருக்கு தகுந்த மரியாதை அளிக்கத் துவங்கினார். அதாவது அவரை உயர்ந்த வேலைப்பாடுகள் நிறைந்த பொன் ஆசனத்தில் அமர வைத்துவிட்டு தான் ஒரு சிறிய ஆசனம் ஒன்றில் அமர்ந்து கொண்டார். ஞானம் மற்றும் வயோதிகத்தில் உயர்ந்த பெரியோர்களுக்கு தரப்படும் மரியாதை மிகப்பெரிய புண்ணியத்தையும் ஆசியையும் அளிக்கும் வல்லமை உடையது என்பதை நன்கு உணர்ந்திருந்தார் காஞ்சனமாலை அம்மையார். பின்பு காஞ்சனமாலை முனிவரை வணங்கி, என் மகளான மீனாட்சியின் திருமணம் இனிதே நிறைவுற்றது. சர்வலோகங்களை ஆளும் அந்த பரமேஸ்வரனே எனது மருமகனாக இருக்கின்றார். இனி மதுரையின் வாழ்வும் காலமும் பொற்காலங்களாகவே இருக்கும். எனது கடமையும் நன்முறையில் நிறைவு பெற்றது. எனவே இனி நான் அவர்களின் வாழ்க்கையில் எவ்விதமான இடையூறுகளையும் ஏற்படுத்தாமல் இனி பிறவி பிணியை ஒழித்து என்றும் பிறவாநிலை அடையும் மார்க்கத்தை தாங்கள்தான் உபதேசிக்க வேண்டும் என்று தனது எண்ணத்தை வெளிப்படுத்தினார். அதற்கு கௌதம முனிவரும், காஞ்சனமாலையே, நீர் இப்பிறவியில் செய்த தவத்தின் பயனாக உலகிற்கே தாயாக விளங்கக்கூடிய உமையவளான மீனாட்சியை மகளாகவும் பரம்பொருளான சிவபெருமானை மருமகனாகவும் அடைந்து எவருக்கும் கிடைக்காத புண்ணியத்தை பெற்றுள்ளாய். உமக்கு வழிகாட்டும் தகுதி என்பது எனக்கு இல்லை. இருப்பினும் ஒருவர் ஞானத்தைப் பற்றி யாசிக்கும் பொழுது அதை எடுத்துரைப்பது என்பதே ஒருவரின் கடமையாகும்.
நீர் கேட்ட வீடு பேற்றினை அடைய மூன்று வழிகள் உள்ளன. அவை மானதம், வாசிகம், காயகம். இந்த மூன்று வழிகளில் வீடு பேற்றினை அடையலாம். தர்மம், தானம் செய்தல், பிற உயிர்களுக்கு இரங்கல், பொறுமை காத்தல், உண்மை கூறல், ஐம்பொறிகளையும் அடக்கியாளல், இறைவனை தியானம் செய்தல் ஆகியவைகளான மானதம் என்னும் முதல் வழியாகும். நமசிவாய என்னும் திருவைந்தெழுத்தைக் கூறுதல், இறைவனின் துதிப்பாடல்களை பாடுதல், வேத நூல்களை படித்தல், யாகங்கள் செய்தல், திருக்கோவிலை வலம் வருதல் ஆகியவைகளான வாசிகம் என்னும் இரண்டாவது வழியாகும். சிவபெருமானின் ஆலயங்களுக்கு சென்று வணங்குதல், ஆலயத் திருப்பணி செய்தல், தலயாத்திரை செல்லல், தீர்த்தங்களில் நீராடுவது ஆகியவைகள் காயகம் என்னும் மூன்றாவது வகையாகும். தீர்த்தங்களில் நீராடுவது என்பதில் கடலில் நீராடுவது மிகவும் நல்லது என்று கூறிச் சென்றார். கௌதம் முனிவர் சென்ற பிறகு காஞ்சனமாலை கௌதம் முனிவரின் வழிகாட்டுதலில் இறுதியாக உபதேசித்த கடலில் நீராடுவதில் விருப்பம் கொண்டார். தனது விருப்பத்தை தன்னுடைய ஆசை மகளான மீனாட்சியிடம் எடுத்துரைத்தார். தனது மகளின் அருகில் சென்று தன்னுடைய ஆசையான பிறப்பற்ற நிலையை அடைய விரும்புவதாகவும், கௌத மகரிஷியின் அறிவுரைப்படி பார்த்தால் தீர்த்தமாடுவதே முக்தி நிலைக்கு முதல் பாதையாக இருக்குமென கருதுகிறேன். ஆறும் கடலும் இருக்குமிடத்தில் நீராடுவது மிக புண்ணியமானதென்று முனிவர் எடுத்துரைத்தார். நமது மதுரை மாநகரிலே உமது கணவரின் திருவருளால் வைகை எனும் நதி பாய்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவ்விடத்தில் கடல் இல்லையே. கடல் இங்கிருந்தால் நான் அதில் நீராடி பிறப்பற்ற நிலையை அடைவதற்கான பாதையை அறிவேன் என்று எடுத்துக் கூறினார். தனது தாயின் விருப்பத்தை அறிந்து கொண்ட மீனாட்சியும் தனது பதியான சுந்தர பாண்டியனாரிடம் சென்று பிறவா நிலையாகிய வீடுபேற்றினை அடைய என் தாயான காஞ்சனமாலை கடலில் சென்று நீராட விரும்புகிறார். ஆனால் நாம் வசிக்கும் மதுரையிலோ கடல் என்பது இல்லை. அவர்களின் விருப்பத்தை தாங்கள்தான் நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்று கூறினார். மீனாட்சியின் உரையாடல்களை கேட்ட சுந்தர பாண்டியனார், மீனாட்சி, நீ எதற்கும் கவலை கொள்ள வேண்டாம். உனது அன்னையின் விருப்பமானது நிறைவேற்றி வைக்கப்படும் என்று கூறினார். தாயாரின் விருப்பத்தை நிறைவேற்ற ஒரு கடல் என்ன ஏழு கடல்களையும் மதுரையில் எழுந்தருளச் செய்தார். எம்பெருமானின் விருப்பத்தை அறிந்ததும் ஏழு கடல்களும் ஆர்ப்பாரித்து மதுரையில் எழுந்தருளின. கடலின் எழுச்சியால் உண்டான பேரிரைச்சலினை மட்டும் மக்கள் கேட்டனர்.